சமூக சொந்தங்களே, புதிய வீடு பழைய வீடு வாங்க உங்களை அன்போடு அழைக்கிறது ஏஎம் ஹவுஸ் சேல்ஸ் திருச்சி. இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா, திருச்சி ஏர்போர்ட் ரோடு, புதுக்கோட்டை புதுக்கோட்டையில் புதுக்கோட்டை அடுத்து ஏர்போர்ட்டு குண்டூர் வழியாக வந்தால் ஓயப்பட்டி அண்ணா நகர்னு சொல்லுவாங்க. இன்னொன்று பார்த்திங்கன்னா அண்ணா நகர் போலீஸ் காலனின்னு சொல்லுவாங்க. இதில் ஒரு அருமையான ஒரு வீடை பார்க்க வந்திருக்கோம். புது வீடு, அதுவும் மணலில் கட்டின வீடு. 35 லட்சம், ரெண்டு பெட்ரூம், ஹாலு, கிச்சனு, ஆற்று மணலில் செங்கல்ல கட்டின சூப்பரான வீடு. எம்சாண்டே இந்த வீட்டில் வந்து யூஸ் பண்ணவே இல்லை, ஃபுல்லாகவே மணலில் கட்டியிருக்காங்க. ரெண்டு பெட்ரூம், ஹாலு, கிச்சனு. இடம் வந்து 800, ஃபுல்லாகவே அந்த 800ல் வீடு கட்டிட்டாங்க. வடக்கு பார்த்த வீடு, ரெண்டு பெட்ரூம், மாஸ்டர் பெட்ரூமு, வாஸ்து பார்த்து கட்டியிருக்காங்க. நல்லா டிவி ஒட்டு ஒர்க் பண்ணுற மாதிரி அழகா சூப்பராக வச்சுருக்காங்க. ஃபால் சீலிங் மாதிரி அழகான மாடலில் இந்த ஹால் அமைச்சிருக்காங்க. ரெண்டு பெட்ரூமு, வாஸ்து பார்த்து கட்டின வீடு. வேறு 35 லட்சம் சொல்கிறாங்க. பக்கத்துலேயே இந்த கிச்சனுக்கு பக்கத்தில் ஸ்டோர் ரூம் மாதிரி ஒன்று வச்சுருக்காங்க. இந்தியன் ஒன்று, வெஸ்டர்ன் ஒன்று. சூப்பரான வீடு, 35 லட்சம் சொல்கிறாங்க. நேரில் வாங்க, பாருங்கள், நிச்சயமாக உங்களுக்கு பிடிக்கும் இந்த வீடு. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அப்படியே பெல்லையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நீங்கள் வீடு பார்க்குறதுக்கும் வாங்குறதுக்கும் உங்களுக்கு உதவியாக இருக்கும். உங்களுக்கு பாருங்கள், இல்லை உங்கள் நண்பர்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணால் அவங்க வாங்குவாங்க. இல்லை உங்கள் உறவினர்களுக்கு ஷேர் பண்ணாலும். இந்த வீட்டுக்கு இன்னொரு வழி இருக்குது. திருவெறும்பூர் நாவல்பட்டு துப்பாக்கி சாலை அந்த வழியாகவும் வரலாம். ரெண்டு மொத்தம் மூணு பாதை இருக்குது இந்த வீட்டுக்கு வர்றதுக்கு. நல்ல அருமையான வீடு. இந்த விலையில் இது போல் எங்கேயும் வாங்க முடியாது. 800 ஸ்கொயர் ஃபீட்லேயே ரெண்டு பெட்ரூம், ஹாலு, கிச்சனு, வாஸ்து பார்த்து அழகான முறையில் வீடு கட்டி வச்சுருக்காங்க. நிறைய இடத்துல வந்து ஸ்டோர் மாதிரி மேலே வந்து ஜாமான் வைக்கிற மாதிரி ஸ்லாப்பு போட்டு வச்சுருக்காங்க. நல்ல வீடு நண்பர்களே. லோனு கூட போட்டுக்கலாம். டிடிசிபி அப்ரூவ்டு பிளாட்டு, பிளான் அப்பில் வீடு கட்டிருக்காங்க. பட்டா பத்திரம் எல்லாம் பக்காவாக இருக்குது. வந்து பாருங்கள், நிச்சயமாக உங்களுக்கு பிடிக்கும். இந்த ஏரியாவிலே பார்த்தீங்கன்னா 650 சதுரத்தில் 22 லட்ச ரூபாய்க்கு ரெண்டு பெட்ரூம் கொண்ட வீடும் இங்கே இருக்குது. அது இடம் வந்து 650 சதுரத்தில் கட்டியிருக்காங்க. ஆனால் இடம் வந்து 500 ஸ்கொயர் ஃபீட்டு தான் இருக்கும். ஆனால் அங்கே மூணு காலி மனை விற்பனைக்கு இருக்குது. எல்லாமே 350, 450 இந்த அளவு கொண்ட பிளாட்டும் விற்பனைக்கு உள்ளது. நிச்சயமாக வந்து நேரில் பாருங்கள். இடமும் இருக்குது, வீடும் விற்பனைக்கு இருக்குது. இது போல் திருச்சியில் எல்லா இடங்களையும் வீடும் இடமும் விற்பனைக்கு உள்ளது. இது போல் உங்கள் இடத்துல வீடு இருந்தாலும் சொல்லுங்கள், அதையும் விற்பனை.